ஹலோ.
செல்லம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். வேற எதையா இருக்கீங்க?
ஆமாமா.
இல்ல செல்லம், இங்க ஒரு கடைக்கு வந்தேன். இங்க ஒரு ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு. அதை நம்ம கல்யாண நாளுக்காக நான் வாங்கிக்கிட்டுமா?
உனக்கு இல்லாத செல்லம், வாங்கிக்கோமா.
அப்புறம் செல்லம், இந்த கடைக்கு பக்கத்துலயே ஆடிக்கா ஷோரூம் இருக்கு. புதுசா ஒரு மாடல் வந்திருக்கான், பார்க்க நல்லா இருக்கே.
எவ்வளோமா அந்த காரு?
வெறும் 7 கோடி ரூபா தானா.
அப்படியா? அப்போனா உனக்கு பிடிச்ச கலர்ல நல்லா ஒன்று பள பளன்னு புதுசா வாங்கிக்கோ.
ஓ, ரொம்ப thanks செல்லம். அப்புறம் போன வருஷம் ஒரு வீடு பார்த்தோம்ல, அது இப்ப சேலுக்கு வந்திருக்கான். 15 கோடி ரூபாய் சொல்றாங்க, வாங்கிடலாமா?
கண்டிப்பா வாங்கிடலாம் செல்லம். அது ஒரு 10,000 கம்மி பண்ணாங்களாம் கேளு. பண்ணாங்கன்னா உன் பேர்லயே ரிஜிஸ்டர் பண்ணிடலாம்.
ஓ, அப்படியா? I love you செல்லம்.
லவ் you செல்லம்.
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்தே வச்சிருக்கலாம்.
இது யாரோட ஃபோனுன்னு யாருக்காவது தெரியுமா? அக்டோபர் 1 ஆயுத பூஜை, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 3 ஆயா சீரியஸா இருக்கே.
ஆயா சீரியஸா இருக்கா?
ஆமா ஆமா.
டேய் டேய், கொஞ்ச நேரம் தூங்க விடியாரா? நைட் ஆனா உங்க அப்பன் தூங்க விட மாட்றான், பகலானா நீ தூங்க விட மாட்ற.
நான் நைனா நைட்டு தூங்க விட மாட்டியாம?
கொரட்டை விடுறத சொல்றாடா, தெளிவா சொல்லி தொலையாண்டி.
மம்மி, அடுத்த மாசம் 2 நாள் லீவ் வருது. தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வா.
சந்தோஷமா போயிட்டு வா. எங்களை ஆள விட்டா போதும்.
எல்லாரும் புரட்டாசி மாசம் கறி சோறு சாப்பிட முடியாதுன்னு கவலையா இருக்கீங்களா? அப்ப இதை கேளுங்க. கறி வாங்க கடைக்கு போனா கறி மட்டும் வாங்காம கடைக்கு பக்கத்துல இருக்கிற மீன் கடைக்கு நம்ம கண்ணு போகுது. ஏன்னா மீன் சாப்பிட்டா நம்ம கண்ணுக்கு நல்லதாம். எனக்கு என்னமோ மீன் கடைக்காரனுக்கு தான் நல்லதோ தோணுது. கறியும் மீனும் சேர்த்து 1000 ரூபாய் செலவாகுது. அப்புறம் வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிடுறதுக்கு 12 மணி ஆயிடுது. 12 மணி ஆச்சுனாவே கட்டிங்க்கு ஒரு 500 வேணும். ஆனா இந்த புரட்டாசி மாசம் இது எதுவுமே செலவில்லையே. வாரம் 1500, அப்ப 4 வாரத்துக்கு 6000 சேர்த்து வச்சா தீபாவளி செலவுக்கு காசு ரெடி. இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும். உங்க பையன் எங்க கிட்ட இருக்கான், சீக்கிரம் 32,000 ரூபாய் கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க. 32,000மா? இருடா, நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நாங்க டிராபிக் போலீஸ் தான் பேசுறோம். உங்க பையன் RC book, insurance, licence, helmet எதுவுமே இல்லாம வண்டி ஓட்டினான். வந்து ஃபைனை கட்டிட்டு கூட்டிட்டு போங்க. போலீஸுக்கு போறாங்களா? வண்டியில காலை எட்டல, அதுக்கே இவனுக்கு ஃபைன் போடணும். மச்சான், உன் வலது கையில மச்சம் இருக்குடா. கண்டிப்பா உனக்கு நல்ல அன்பான சாஃப்டான மனைவி தான்டா அமைவாங்க. டேய், லூசுத்தனமா பேசாத. அது சூடு வச்ச தழும்பு. சூடு வச்சதே என் பொண்டாட்டி தான். ஹலோ மச்சான், இன்னைக்கு வேலைக்கு வரலையா? ஓனர் கேட்க சொன்னாருடா. அந்த பரதேசி நாய்கிட்ட நான் லீவுன்னு சொல்லிரு மச்சான். அவரு கான்பரன்ஸ் கால்ல தான் இருக்காரு. நீ ஏன் சொல்லிருடா மச்சான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏங்க, நான் பக்கத்துல வந்தா மட்டும் கண்ணாடி போடுறீங்க.
டாக்டர் தான் தலைவலி எப்ப வருதோ அப்ப மட்டும் கண்ணாடி போடுன்னு சொன்னாரு.
ஏங்க, இந்த வாரம் படம் பார்க்க போனோம். அடுத்த வாரம் ஷாப்பிங் போலாமாங்க?
ஓகேடா செல்லம். ஆனா அதுக்கு அடுத்த வாரம் கோவிலுக்கு போகணும்.
எதுக்குங்க?
பிச்சை எடுக்கத்தான். நர்சம்மா, எனக்கு காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குது, என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
விடாம அடிக்கிறதுக்கு அது என்ன உன் பொண்டாட்டியா? காய்ச்சல்லாம் அப்படிதான் அடிக்கும். சரி சரி, ஊசி போடணும் ஒழுங்கா
இவளை விட என் பொண்டாட்டியே எவ்வளவு பரவாயில்ல போனியே, இந்த குத்து குத்துறாளே. மச்சான், கோழிக்கு கொழுப்ப பத்தியா? புரட்டாசி மாசம் முழு தெரிஞ்சு தெனா வெட்டா பக்கத்துல நிக்கிறத. ஆ, உனக்கு எவ்வளவு நெஞ்சில் திறந்தா என் முன்னாடியே வந்து நிப்ப. புரட்டாசி மாசம்னு சும்மா விட்டா உனக்கு எவ்வளவு நெஞ்சில மஞ்சா சோறு வந்தா என் முன்னாடியே வந்து நிப்ப. தாய் கொழுப்படுத்த கோழி கறிக்கடை முன்னாடி நான் நிச்சா இரு, இன்னைக்கு உன்னை சூப்ப வைக்க. சூப்பர் ஐடியா மச்சான். புரட்டாசி மாசம் நான்வெஜ் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சூப்பு வச்சிடலாம். கல்யாணத்துக்கு முன்னால உன்னை கண்ணுல வச்சு பார்த்துப்பேன், கையில வச்சு தாங்குவான்னு சொன்னான். ஆனா இப்ப கையில அடிபட்ட என்ன நிக்க வச்சு இவ தூங்குவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கேட்டா வசனம் மட்டும் விட்டா அப்பெல்லாம் நீதான் என் லைஃப், நான் உன்னோட கேரிங் ஒய்ஃப் அப்படின்னு வந்த நர்ஸை வேற தொத்தி விட்டுட்டா. திரும்ப அந்த நர்ஸு வருவாளா இல்லையான்னு வேற தெரியல.
என்ன அன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதே, யார வம்புழுக்கலாம்? நம்ம கட்டின புருஷன் தான் கரெக்ட். ஓகே, வம்புழுக்க ஆள் கிடைச்சாச்சு. எப்படி வம்புழுக்கலாம்? ஐடியா என்னையா, ஃபோன் பண்ணா நம்பர் பிஸி பிஸினே வருது, எவட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டு இன்னைக்கு வம்புழுக்கலாம் ஜாலியா.
மணி வேற 10 ஆக போகுது. இன்னும் அப்பாவை வேற காணும். வரும்போது காராச்சேவும் கை முறுக்கும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. இதை நம்பிக்கிட்டு இன்னும் சாப்பிடாம வேற உட்காந்துருக்கேன். ஐயோ, எச்சி வேற. அவசரப்பட்டு தனி கொடுத்து நான் வந்துட்டோம். பொண்டாட்டியை திட்டுனா நம்மள அவ திருப்பி அடிக்கிறா. அடிக்கிறாளேன்னு தடுக்கலான்னு பார்த்தா நம்ம திருப்பி அடிச்சிட்டோமேன்னு அழுதுகிட்டு பொட்டியை தூக்கிட்டு ஓட்டிடுவா. பொட்டியை தூக்கிட்டு போயிட்டானா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? சமைக்க வேற தெரியாது. இப்படி வந்து மாட்டிக்கிட்டேடா. இன்னைக்கு சாம்பாரை வச்சிருக்கா. அது சாம்பார் மாதிரி இருக்காதுன்னு எனக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும். பேசாம இன்னைக்கு வேறதான் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுவோமா? எப்படி சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருவோம். ஆண்டவா, இன்னும் எவ்வளவு கஷ்டங்களா தான் எனக்கு கொடுப்ப. இதுக்கு ஒரு முடிவே இல்லை. அம்மா, எனக்கு ஒரு சந்தேகமா.
என்னடா சந்தேகம்?
இல்ல, இந்த ஆடு மாட்டுக்கெல்லாம் வாய் இருக்கத்தானே செய்யுது. பின்ன எதுக்கு அது வாய் இல்லாத ஜீவன்னு சொல்றாங்க?
இப்ப நான் அடிக்கிற அடியில உனக்கு வாய் இல்லாம போகுது பாரு.
ஐயோ, இன்னைக்கும் தோசையாம்மா? ஏம்மா இப்படி பண்றீங்க? தினமும் இட்லி தோசை தவிர வேற ஒண்ணும் உங்களுக்கு சமைக்க தெரியாதம்மா?
ஏண்டா தெரியாது? நான் நினைச்சா தினமும் வித விதமா சமைப்பேன் தெரியுமா?
அப்புறம் என்ன, சமைக்க வேண்டியதானம்மா?
நான் தான் நினைக்கலையே.
ம், அப்படியே நினைச்சிட்டால். டேய் மச்சான் தாண்டவா, என்னடா சொல்லுங்க? பேருதான் மச்சான் தாண்டவம், தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா. தாண்ட முடியாம ஆயிடுச்சா? டேய் என்னடா சொல்றா? குடிச்சு குடிச்சு கை நடுங்குது மச்சான். ஏடா டெய்லி குடிக்கிற? அப்புறம் நான் எங்கடா டெய்லி குடிக்கிற? தோணுச்சுனா மட்டும்தான். சரி, உனக்கு எப்பெல்லாம் தோணும்? டெய்லி தான். எப்பா டேய், முடியல, என்னாலே முடியல மச்சான். சரி கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, குடிய நிறுத்த ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கறான். குடிய நிறுத்த வேணாம் மச்சான், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தினா போதும். ஏன் சரக்கு ஊத்த போது சிந்துது. புரட்டாசி மாசம் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க? அதுக்கு பதிலா அந்த மாசம் ஃபுல்லா சைவம் மட்டும்தான் சாப்பிடணும்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா? இதுக்கான உண்மை என்னன்னு தெரியாமலேயே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இனியாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சித்திரை மாசத்துலயும் வைகாசி மாசத்துலயும் ரொம்ப வெயில் அடிக்கும். அதுவே ஐப்பசி ராத்திரியில மழை பெய்யும். ஆடி ஆவணியில பலமா காத்து வீசும். ஆனா இந்த புரட்டாசி மாசத்துல லைட்டா அப்பப்போ மழை தூரிட்டு போகும். இப்படி கொஞ்சமா வந்துட்டு போற மழையால பூமிக்குள்ள இருக்க உஷ்ணம் அளவுக்கு அதிகமா இந்த டைம்ல வெளியே வரும். அப்படி வெளியே வர வெப்பம் சித்திரை வைகாசியில் அடிக்கிற வெயில விட அதிகமா உடம்புக்கு கேடு தரும். இந்த டைம்ல அசைவம் சாப்பிட்டா அது இன்னும் உடம்புல ஹீட் அதிகமாக்கும். அளவுக்கு அதிகமா உடம்பு ஹீட் ஆச்சுன்னா உடம்போட சமநிலை பாதிக்கப்படும். இதனால பித்தம் அதிகமாகும், கோபம் அதிகமா வரும், உடல் சோர்வு, உடல் வலி, அஜீரண கோளாறு இதெல்லாம் வரும். இந்த டைம் நம்ம உடம்புல டைஜஷன் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ அசைவம் சாப்பிட்டா அதை டைஜஷன் பண்றதுக்கான எனர்ஜி அதிகமா தேவைப்படும். ஆனா இந்த டைம்ல சைவ உணவு ரொம்ப ஈஸியா டைஜஷன் ஆகும். இதனாலதான் புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று புரட்டாசி மாதம் பிறக்கிறது. மறந்தும் கூட சில தவறுகளை இந்த மாதத்தில் செய்து விடாதீர்கள். முதலில் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பெருமாளுக்கு மிக உகந்த மாதம் புரட்டாசி மாதமாகும். ஆகையால் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு விரதம் இருந்து அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்கள், திருமணம் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இந்த மாதத்தில் வாஸ்து நாள் இல்லாத காரணத்தால் புதிதாக வீடு கட்ட வாஸ்து பூஜை செய்வது, புதிதாக கட்டப்பட்ட வீட்டிற்கு கிரக பிரவேசம் செய்து பால் காய்ச்சுவதற்கு புரட்டாசி மாதம் ஏற்றதில்லை. அது மட்டுமில்லாமல் புரட்டாசி மாதத்தில் வாடகை வீடு மாறுவதும் தவிர்க்க வேண்டும். பிறகு குறிப்பாக நம் வீடுகளை அசுத்தமாக வைத்திருக்க கூடாது. அது நம் வாழ்வில் கஷ்டங்களை ஏற்படுத்தும். I love you சொன்னா பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லணும், இல்லைன்னா பிளாக் பண்ணிட்டு போயிடணும். அதான் ஏன் உலக வழக்கம். அது என்ன புருஷன்கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டுறது?
உங்களால மூன்று பேருடைய கடனை அடைக்கவே முடியாது. ஆமாங்க, உங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கின உங்க அம்மா, உங்களுக்காகவே தன் சுகத்தையெல்லாம் மறந்து உழைக்கிற உங்க அப்பா, எங்கிருந்தோ வந்து உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட உங்களுடைய உண்மையான மனைவி, இந்த மூணு பேருடைய கடனை எந்த ஜென்மத்திலையும் உங்களால அடைக்கவே முடியாது. என்ன, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே உருன்னு இருக்கா. என்னத்த சொல்லி கொடுத்தானே தெரியலையே. அவங்க அத்தாக்காரி உடம்ப இரும்பாக்கிக்கடா கைப்புள்ள, அடமலை வெளுத்து வாங்க போகுது. ஓ பட்டுக்குட்டியே.
சொல்லுடா வேணா.
பேபிமா, நீ இன்னைக்கு என்ன பார்க்க வரியா என்ன?
ஆமா, ஒரு பெரிய மன்மத குருவி இவனை பார்க்க வர வராங்க. என்னடா, சொல்லுடா.
இல்ல பேபிமா, ராசி பலன்ல துன்பம் உங்களை தேடி வரும் அப்படின்னு போட்டிருந்துச்சு, அதான் கேட்டேன். வேற ஒண்ணு இல்ல.